தொட்டு தொட்டு தான் செல்லமாகத்தான் தொல்லை கொடுத்த.
இல்ல நீ ஏன் தள்ளிய எங்க போட்ட எங்க போட்ட முட்டை ஆ புடிச்சியா?
பாருங்க, அவங்க வீட்டு பூனையை பாருங்க.
எங்கிட்டு போன இல்ல.
ஹாய் வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து கிச்சனுக்கு தேவையான கொஞ்சம் ஜாமான் தான் வாங்க வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சும்மா கண்டெய்னர் பாக்ஸ் தான் வாங்க வந்திருக்கேன். என் கிச்சனில் கொஞ்சம் பேபி வந்து கொல்லிமலையிலேருந்து வாங்கிட்டு வந்த ஜாமான்லாம் போட்டு வைக்கிறதுக்கு டப்பா இல்லை, ஸோ அதான் வாங்க வந்திருக்கேன்.
ஏற முடியா? மூணாவது மாடியா? எங்க இருக்கும் பேட்டா? பந்தாருக்கு பேட்டாவா?
ம்
இங்க பாரு,
நீ முதல்ல போய் வண்டியில் எங்கேயோ போனாடா, நாலு மணிக்கு வேகமாக கிளைய அடிக்க போனாடா
வேற கடைக்கு.
இது வேறு கடை, அந்த இடத்துக்கு செட் ஆகலை.
பள்ளிக்கூடத்துக்கு.
வேறு கடைக்கு வந்திருக்கோம். இப்போ எனக்கு வந்து அங்கே வந்து கொஞ்சம் பா அந்த பாக்ஸ்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தெரிஞ்சுது. அதனால் நான் வந்து கலியப்பெருமாள் பக்கத்தில் இருக்கிற சேட்டு கடைக்கு தான் வந்திருக்கேன். இந்த ரெண்டு செட்டையும் தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதில் இந்த ஒரு செட்டு வந்து மூணு பாக்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஒன் நைன்ட்டி. அதனால் வந்து ரெண்டு செட்டாக எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இது வந்து முந்நூற்றி எண்பது ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. இது ரெண்டுத்தையும் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போய் அப்புறம் தூக்கிட்டு போகலாம். ஹாய்
நூற்றி தொண்ணூறுரூவா. இன்னொன்று தான், ரெண்டு ரெண்டு வாங்கணும். என்ன
காய் செருப்பு வா.
ஃப்ரெண்ட்ஸ், டப்பா வாங்கிட்டு ஒரு வழியாக வந்தாச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை.
ஏரியா ஃபுல்லாக போஸ்ட்டு
காலையில பத்து மணிக்கு போணுச்சு.
இன்னைக்கு என்ன ஸ்நாக்ஸ் சுட்ட?
பாருங்க. ஆ இங்கே கரண்டே இல்லை, என்ன ஸ்நாக்ஸு சுட்டியாமே.
ஒண்ணுமே செய்யல. ஆ ஒண்ணுமே செய்யல.
நாங்கள் ஸ்கூல் விட்டு வந்ததோட இங்கே பாப்பா விட்டுட்டு கடைக்கு போயிட்டோமா.
ஒரு மிக்சி அரைக்க முடியல, ஒண்ணும் செய்ய முடியல.
இப்போ தான் வந்தோம் கடைக்கு போயிட்டு. கரண்ட் இல்லை வீட்டுக்குள்ளே பாருங்கள்.
சரி, என் பொண்ணு டீயா குடிச்சு.
வா வா வா, டீ குடி.
சரி, அங்கே இருட்டு.
முதல்ல லைட்டு போடல, எரியான்னு பாப்பா.
இருட்டுலேயும் என் மொவ பளிச்சுன்னு இருக்காப்பா. காலுக்கு போடணுமா? சரி, இதை காலுக்கு போடமா.
வீட்டுக்கு கூப்பிடுறது.
அவள் வீட்டுக்கு கூப்பிட்றா.
சரியா,
வெளில வா, வெளில வா, வெளில தான் வெளிச்சமாக இருக்குது, வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு டீ போட்டு வச்சுருக்காங்க. நாங்கள் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவோம். நெக்ஸ்ட் பார்க்கலாம், வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். பாய். என்ன உட்காந்துட்டீங்க? நாங்கள் வீட்டுக்கு போகிறத பார்க்கலாங்கன்னா உட்காந்துங்க.
மாவுளுக்கு செப்பல் போடணும்ல.
ஆ போடுங்க.
இந்த
அஃப்ரா, எப்படிம்மா சாப்பிட்டீங்க? மீன் மீன் எப்படி சாப்பிட்டீங்க? இங்கே பாரு.
எப்படி சாப்பிட்டீங்க? அம்மாட்ட சொல்லு, அம்மாட்ட சொல்லு.
இங்கே வாங்க, டீ வந்துடுச்சு.
குச்சி
யாருக்கு டீ வேணும்?
பாத்தியா பிள்ளை இப்படி செப்பல் பாத்தியா?
அதெல்லாம் பா பார்த்துட்டேனே. எங்களுக்கெல்லாம் செப்பல் கிடையாது. அந்த இருக்கு பாருங்க, அந்த வாண்டுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் செருப்பு செப்பல்.
ஆமாம், அவளுக்கு மட்டும் எப்போ போனாலும் செப்பல். போன வாட்டியும் ஆமாம், அவள் போன வாட்டி வாங்கிட்டு வந்த செப்பலை வந்து தூங்குறப்ப மட்டும்தான் கலட்டுறா.
ஏன்னா என் மகளுக்கு செருப்புனா பிடிக்கும்.
மற்ற நேரம் பூரா காலிலே தான் இருக்குது.
வீட்டுக்குள்ளேயே போட்டு சுத்துறது.
ஆமாம், ஓகே பாய்.
ஆமாம். பாய்.
யாருக்கு?
பொய் பொய் பொய்.
உனக்கு ஸ்கூல் லீவ் தான் நல்லா போதும்.
ஸ்கூல் லீவ்லாம் நல்லா வரும் ஜாலி.
காத்து அடிக்குது,
அங்க
காற்று சரியான காற்று நம்ம ஊரில்.
மழை பெய்தாதான்.
ஃப்ரெண்ட்ஸ், காரைக்கால்லேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் வீட்டு வாசலில் காற்று அடிச்சிச்சான்னு.
நேற்று காரு கவரெல்லாம் கட்டிட்டு வந்து
நாற்பது ஐம்பது காற்று வந்து நாற்பது கிலோமீட்டர்லேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சிட்டு இருக்கு இப்போ நியூஸில் வருது.
ஆ ம் ம்
ஏழு அங்கே போயிட்டு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அவங்க வீட்டு பூனையை பாருங்கள்.
எங்கிட்டு போன இல்லை, அது ரோட்டில் உள்ள போன. நாங்கள்
யார் வீட்டு பூனைன்னு தெரியாது, எங்கள் வீட்டுக்கு வந்தால் எங்கள் வீட்டு பூனை.
அவ்வளோதான்,
கொஞ்ச நேரம் நசுக்கிட்டு விட்டுருவான், அவன் போயிடுவான்.
நாங்கள் எல்லாம் பண்ணுவோம், அதெல்லாம் வரும்.
அதுக்கு வாய்
ஏன்டா
கடிச்சிடக்கூடாது.
இருந்துச்சுன்னா வண்ட வண்டையாக திட்டும்.
எங்களுக்கு சோறு தான் முக்கியம், எங்களுக்கு சோறு தான் முக்கியம். நாங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கிறோம். ஏன் அதுதானே.
பாருங்க என்னென்ன அநியாயம் பண்ணுறாங்க பாருங்க.
சரி சரி, ப்ளூ கிராஸ் மாதிரி வந்துட போகிறாங்க.
நான் போட்டு பூனைக்கெல்லாம் வர மாட்டாங்க. இங்க ஒருத்தர் லைட்டோட திரியிறான் கரண்ட் இல்லாத காரணத்தால்.
இந்தா இந்தா
என் டீயை ஊற்ற பார்க்குறா மக்களே இவ.
அதில் அத்திப்பழம் இருக்கு மூணு, அரை கிலோ தான் வாங்கினேன், ஆளுக்கு மூணு.
மிட்டாய் கொடுத்தாச்சு. மாமா பிச்சு தரேன், மாமா பிச்சு தரேன், உட்காருங்க.
அது சப்புன்னு தான் இருக்கு.
மாமா பிச்சு தரேன்.
அது
இங்கே பாரு, அம்மா கொஞ்சம் மிட்டாய் கூட. இங்கே வாயேன். போற பத்தியா? சும்மா சொன்ன சும்மா சொன்ன.
நீதாம்மா எனக்கு, நீதாம்மா பேபி.
அம்மாக்கு இங்கே வா, முறைச்சி பாரு, முறைச்சி பாரு,
ரஜினி கேங்குன்னு ஒரு படம் வந்திருக்கா.
ஆளுக்கு பாதி. ஆ ஆ
முறைச்சி பாரு. இங்கே வா, இறங்கி வா, இறங்கி வா,
மறைச்சு பார்க்குறோம் வரல.
இங்கே இறங்கி வா.
நீ சாப்பிடுப்பா. ஹலோ.
ஆமாடி, படம் பார்க்க போலையா?
ஆ
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய். ஓகே, நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பேபி வீட்டுக்கு கிளம்புமா?
ஆப்பா ஆ வா வா வீட்டுக்கு போ வா.
அப்புறம் தண்ணி குடிக்குது, அப்புறம் தண்ணி குடிக்குது.
ஒரு உரி சல்லன்னு
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இந்தா பாட்டிலே வாங்கம்மா. அது பாப்பாட்ட
போம்மா.
பாய் சொல்லு,
சரி இல்லை, நீ தான் தரலையே. எங்கே போட்ட எங்கே போட்ட முட்டை?
பாய் சொல்லு.
ஆ போட்டியா? சூப்பர்.
ஆ போட்டாளா? எங்கே போட்டா? ஆ போட்டா.
எங்க மிட்டாய் எங்க? ஆ எங்க சொல்லு, அம்மாட்ட சொல்லு.
மா எங்க முட்டாய் எங்க? ஆ எல்லார்ட்டையும் ஆ காட்டிட்டா. ஓகே,
காணா வாயில காணா முட்டாய
வாயில காணும்.
நாங்கள் வாரோம்.
காணா.
வயிற்று தொப்பை தொப்பை இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே போச்சு.
எங்க தொண்டைக்குள்ள போச்சு, இங்க போச்சு, உள்ள போச்சு, இங்க வந்துருச்சு, இங்க வந்துருச்சு.
அப்புறம் தொப்பை தொப்பை போச்சு. தொப்பை சொல்லு.
எங்க
ஆ ஆ வா வா போச்சு.
நல்ல வேலை, நான் டூர் போயிட்டு வந்துட்டேன், மழையே இல்லை. ஆனால் உள்ள கிளம்பு கிளைமேட்.
சிங்கப்பூருக்கு இடையில வந்துருச்சு.
நல்லா காற்று அடிக்குது இங்கே காரைக்காலில் வந்து நல்லா காற்று. இங்கே டக்கு பாருங்க. ஏமா ஏமா இந்த பேபி பக் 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 பாரு. அது எப்படி நடக்குது பாரு. அப்புறம் இங்கே பாரு, அப்புறம் இங்கே பாரு.
இங்கே அம்மா.
ஹாய்.